தீர்க்க தரிசன புத்தகம் 45ல் 7வது வசனம். ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளையெல்லாம் செய்கிறவர். ஒளியை படைத்து என்ன பண்ணியிருக்காரு? இருளையும் உண்டாக்கியிருக்கிறார். ஒளி எது கொடுக்குது? சூரியன் சந்திரன்லாம் என்ன பண்ணுது? ஒளி கொடுக்குது. தேவன் ஒளியையும் படைச்சிருக்கிறாரு, அதே சமயத்தில் இருளையும் என்ன பண்ணியிருக்கிறாரு? உண்டாக்கியிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் பிரகாசம் இருக்குது, ஒளி இருக்குது, சில நாட்களில் சந்தோஷம் இருக்குது, சமாதானம் இருக்குது, சில நாட்களில் என்ன இருக்குது? துக்கம் இருக்குது. அப்போ ஒளியையும் தேவன் தான் படைச்சார், இருளையும் என்ன பண்ணியிருக்கிறாரு? தேவன் தான் படைச்சார். ஏன் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குது, சில நாட்களில் என்ன பண்ணுறோம்? துக்கமாக இருக்கிறோம். ஏன் இப்படி நம்ம துக்கமாக இருக்கிறோம் வாழ்க்கையில்? ஏன் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது? ஏன் இப்படி நம்மளை கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சில வேளைகளில் நம்ம நினைக்கிறது உண்டு. நம்ம என்ன தவறு செய்யலையே, நம்ம வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி பிரச்சனைகள் போராட்டங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அப்போ ஒளியை கொடுத்த தேவன் இருளையும் என்ன பண்ணியிருக்கிறாரு? உண்டாக்கியிருக்கிறார். சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே. சமாதானமான ஒரு நாட்கள் இருக்குது, அதே சமயத்தில் தீங்கான நாட்களும் இருக்குது. இதெல்லாம் நான் தான் என்ன பண்ணியிருக்கிறேன்?
உண்டாக்கினார்.
உண்டாக்கினேன் அப்படின்னு சொல்கிறார். நம்ம வாழ்க்கையில் ஏன் இப்படி வேதனையாக இருக்குது, ஏன் இப்படி கலக்கமாக இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஏன் இப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதை தேவன் தான் உண்டாக்குறார். ஏன் சில வேளைகளில் நம்ம நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், சில வேளைகளில் ஏன் கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோன்னா அதை என்ன பண்ணியிருக்கிறாரா? தேவன் தான் இந்த காலத்தில் இது இது என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு? தேவன் நியமிச்சிருக்கிறார். அதை மாற்ற ஒரு ஆளும் என்ன பண்ண முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி தான் பிரச்சனை நடக்குது, ஏன் இப்படி தான் போராட்டம் நடக்குது, ஏன் நம்மளை இப்படி திட்டுறாங்க, ஏன் நம்மளை இப்படி அடிக்கிறாங்க, ஏன் நம்மளை இப்படி பேசுகிறாங்க, ஏன் இப்படி நடந்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம்? அநேக வேலைகளில் நான் எதுவுமே செய்யலை ஆண்டவரே, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை போராட்டம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? அநேக வேலைகளில் என்ன பண்ணுறோம்? கஷ்டப்படுறோம். வியாதினால் என்ன பண்ணுறோம்? நம்ம சரீரத்தில் வேதனைப்படுறோம், கஷ்டப்படுறோம். பண கஷ்டம், பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறோம்? வேதனைப்படுறோம், வறுமையில் கஷ்டப்படுறோம். ஏதாவது ஒரு நெருக்குதல் நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுது? இருக்க தான் செய்யுது. அதுதான் ஆண்டவர் ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்கிறாரு, சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே. சமாதானமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் தீங்கும் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? உண்டாக்குகிறவர் நானே அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். ஆண்டவரே இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? சமாதானமும் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்ன இருக்கும்? தீங்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர். திரும்பவுமா சொல்கிறாரு, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் என்ன பண்ணுறேன்?
செய்கிறவர்.
செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ அவர்கிட்ட போய் ஏன் ஆண்டவரே இதை செஞ்சீங்க, ஏன் இதை என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் என்ன பண்ண முடியாது?
கேட்க முடியாது. சில காரியங்கள் நாமளே என்ன பண்ணுறோம், இன்வால்வ் ஆகி சில பிரச்சனைகளில் போராட்டத்தில் நம்ம மாட்டிக்கொள்கிறோம். சிலது தேவனே அனுமதிக்கிறார் நம்ம வாழ்க்கையில். என்ன பண்ணுறாரு, இது ஏன் இப்படி நடந்துச்சுன்னே நமக்கு புரியாது. ஏன் இந்த காரியம் நடக்குது, ஏன் இப்படி நடந்தது, திடீர்னு எப்படி இது நடந்ததுன்னு நம்மளையும் மீறிய சில காரியங்கள் என்ன பண்ணோம், நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதுதான் அவர் சொல்கிறார், தேவன் தான், நான் தான் என்ன பண்ணுறேன், கர்த்தராகிய நானே என்ன பண்ணுறேன், இதையெல்லாம் என்ன பண்ணுறேன், இவைகளையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற, செய்கிறவர்னு சொல்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணணும், ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். எல்லாவற்றுக்கும் நம்ம நன்றி சொல்லி தான் ஆகணும். எல்லாவற்றுக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஐயோ வாழ்க்கையில் இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நாமத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தூஷிக்கூடாது. நம்மளை ஆண்டவரை தானே தேடுறோம், அவருடைய சபைக்கு தானே போகிறோம், அவரை தானே நேசிக்கிறோம், அவரை தானே மற்றவங்களுக்கு சொல்லுறோம். ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை நடக்குது, போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, தேவனுடைய நாமத்தை தூஷிக்கூடாது. நாங்கள் உங்கள் ஆலயத்துக்கு வந்ததால் எனக்கு என்னப்பா நன்மை, எனக்கு கஷ்டம் தானே, கஷ்டத்தின் மேலே கஷ்டம் தானே வருதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அது நாமளே தெரியும், நம்ம மனசுக்கே தெரியும், நாமளாக சிக்கி கொண்ட பிரச்சனையா இல்லை தேவன் நம்ம வாழ்க்கையில் இதை அனுமதிக்கிறாரா. எதுவாக இருந்தாலும் தேவன் அனுமதிக்கிற காரியத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், தேவனுக்கு நன்றி சொல்லணும். நம்மளாக சிக்கி கொண்டு சில பிரச்சனைகளில் மாட்டிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நம்ம என்ன பண்ணோம், மனதார மன்னிப்பு கேட்டு இனி இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் எனக்கு வரக்கூடாது ஆண்டவரே சொல்லி நம்ம என்ன பண்ணோம், மன்னிப்பு கேட்டால் அதன் மூலம் நம்ம தேவன் நம்மளை விடுதலை கொடுப்பார். அப்போ தேவன் என்ன சொல்கிறாரு, சமாதானத்தையும் நான் வச்சுருக்கிறேன், என்ன அதை ஒன்று வச்சுருக்கிறேன், தீங்கையும் வச்சுருக்கிறேன், ரெண்டுமே வச்சுருக்கிறேன் உங்கள் வாழ்க்கையில். சமாதானமாக மட்டுமே வாழ்ந்து நம்ம என்ன பண்ண முடியாது, போயிட முடியாது. இப்போ ஒரு வியாதி நமக்கு வருது, அந்த வியாதி எதுக்காக வருது, அந்த வியாதினால் வர்ற கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணும். அது மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட வியாதியில் கஷ்டப்படுறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கும்பொழுது நம்மளும் விடுதலை ஆவோம், அவங்களும் என்ன பண்ணுவாங்க, விடுதலை ஆகும். அப்போ அந்த வியாதி கொடுமை என்னன்றது நமக்கு தெரியணும். அதுக்கு தான் தேவன் நமக்கு என்ன பண்ணுறாரு, வியாதிகளை அனுமதித்து என்ன பண்ணுறாரு, நம்ம வாழ்க்கையில் இது நடக்குது, தீங்கையும் என்ன பண்ணுறாரு, அனுமதிக்கிறார். தீங்கு எதுக்காக, நன்மைக்கு தான். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தீங்கு தேவன் கொடுக்குறாருன்னா அது என்னது, நன்மைக்காக தான். அதன் மூலமாக நம்ம அநேக பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக தான் தேவன் நமக்கு என்ன பண்ணுறாரு, தீங்கை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அவர் சரியான வழியில் நம்ம நடக்கலைன்னா கூட நம்ம கோணலான வழிகளை செவ்வைப்படுத்துவதற்காக தீங்கு நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணோம், ஆண்டவர் வச்சிருப்பார், கொடுத்திருப்பார். அதுக்காக தேவனை நம்ம எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, தூஷிக்கக்கூடாது. எந்த நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எது நடந்தாலும் தேவனுக்கு நம்ம என்ன பண்ணோம், நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துகிறவர்களாக நம்ம இருக்கணும். இந்த நாள் வரைக்கும் இந்த நிமிஷத்தில் நம்ம ஜீவனோடு இருக்கிறோம். அதுக்காகவே தேவனுக்கு நம்ம என்ன பண்ணோம், நன்றி சொல்லணும். நம்ம கூட இருந்தவங்க, நம்ம தாய் தகப்பன்மார்கள் எத்தனையோ பேர் என்ன பண்ணுறாங்க, மரித்து போயிருக்கிறாங்க. ஆனாலும் ஜீவனோடு கூட நம்மளை தேவன் வச்சிருக்கிறார்ல, அதுக்காக கூட நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னை ஜீவனோடு வச்சிருக்கிறீங்களா, அதுக்காக நன்றின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நன்றி அறிதல் உள்ளவராக இருக்கணும். அதுக்காக சமாதானத்தையும் அவர் தான் வச்சிருக்கிறாரு, தீங்கையும் அவர் தான் வச்சிருக்கிறாரு. ஏன் எனக்கு இப்படிப்பட்ட தீங்கை வச்சிங்கன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு என்ன இருக்குது, ஒரு காரியம் உண்டு. அதற்காகத்தான் தேவன் நமக்கு அப்படிப்பட்ட தீங்கை அனுமதிக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நம்மளை சேர்க்கறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட காரியம் நடக்குது, வேறு எதுக்கும் இல்லை. அவருடைய பிள்ளைகளை நம்மளை சேர்றதுக்காகத்தான். இப்போ நல்ல குமாரன் கெட்ட குமாரன் இருந்தான். அப்போ அந்த கெட்ட குமாரன் என்ன பண்ணான், தன் தகப்பனுடைய சொத்தெல்லாம் பாதியாக பிரிச்சுட்டு போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்பவுமா வந்து அப்பா வீட்டில் ஒரு வேலை செஞ்சாது என்ன பண்ணலாம், வேலைக்காரனாக இருந்து பழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் செய்த தவறுகளை மனம் திரும்பி வரான். மனம் திரும்பி வரும்போது அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, மனதார அவனை என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கொள்கிறார். அப்போ அவனுக்கு ஏன் தீங்கு நாளை தேவன் அனுமதிச்சார்? அவன் நல்லா ஆஸ்தி அந்தஸ்து கொடுத்துட்டாருன்னு நல்லா சந்தோஷமாக சமாதானமாக ஜாலியாக அப்படியே ஒரு வாழ்க்கை இருந்திருந்தா அவன் என்ன பண்ணியிருக்க முடியாது, மனம் திரும்பி தன் தகப்பனிடத்துல வந்திருக்க முடியாது. தீங்கை தேவன் அந்த அவனுக்கு அனுமதிச்சால்தான் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பன்றியினுடைய புண்ணாக்க சாப்பிட்ற அளவுக்கு அவன் என்ன பண்ணுறான். அப்படிப்பட்ட ஒரு கேடுள்ள வாழ்க்கையை தேவன் எதுக்காக வச்சாரு, அவன் மனம் திரும்பி எங்கே வரணும், தன் தகப்பனிடத்துல மீண்டுமா வரணும்னு சொல்லி தான் என்ன பண்ணுறாரு, அப்படிப்பட்ட தீங்கை தேவன் அனுமதிக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் தீங்கு நடக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. தேவனோடு கூட இன்னும் அதிகமாக நம்ம நெருங்கணுன்றதுக்காகத்தான் தேவன் நமக்கு என்ன தராரு, தீங்கை கொடுக்கிறார். அப்போ நம்ம நமக்கு நல்லது மட்டும் நடக்கணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் தீங்கு நடந்தாலும் அதை என்ன பண்ணணும், நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் உள்ளவர்களாக நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், நன்றி அறிதல் உள்ளவர்களாக எப்பொழுதும் நம்ம ஆண்டவருக்கு நன்றியை செலுத்தணும். இதுலேருந்து அதுதான் நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒளியையும் படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளையெல்லாம் செய்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவரே நம்ம இடத்துல பேசுகிறாரு. அப்போ இனிமேட்டு தீங்கு நமக்கு ஏதாவது கஷ்டம் நமக்கு ஏதாவது வந்தால் நம்ம கவலைப்படலாமா? கவலைப்படக்கூடாது. அது தேவனால் அனுமதிக்கப்பட்டது. அது தேவனே நீக்கி என்ன பண்ணுவார், அந்த தீங்கை நம்ம இடத்துலேருந்து போற்றுவார். அதுலேருந்து பாடங்களை கற்றுக் கொடுப்பார். நம்ம வாழறதுக்கான, உலகத்தில் வாழறதுக்கான வாழ்க்கையை என்ன பண்ணுவார், அதுலேருந்து கற்றுக் கொடுப்பார். தேவனோடு கூட நெருங்கத்திற்கான வாய்ப்பு நமக்கு என்னது, அந்த தீங்கு நடக்கும்போது தான் நடக்கும். நன்மையே நடந்தால் என்ன, நம்மளை தேவனை தேடுவோமா?
நம்ம ஜாலியாக இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த போராட்டம் இல்லைன்னா ஆண்டவரை தேடவே மாட்டோம். தேவனை தேடுவதற்காகவே தீங்கு நமக்கு தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்? ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அப்போ இந்த வசனத்தின்படியாய் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும்படிக்காக ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஒளியை படைத்து இருளையும் அப்பா உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர் என்று அப்பா நீர் சொல்லியிருக்கிறீரப்பா. இந்த வேத வசனத்தின்படியாய் அப்பா ஒளியையும் படைத்து எங்கள் வாழ்க்கையில் இருளையும் படைத்திருக்கிறீர், சமாதானத்தையும் கொடுத்து அப்பா எங்களுக்கு தீங்கையும் வர பண்ணியிருக்கிறீர். எது செய்தாலும் எங்கள் வாழ்க்கையில் அது நன்மைக்கு ஏதுவாய் மாற நீர் செய்திருக்கிறீர் அப்பா. தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த தீங்கு நாட்களிலே அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தை தூஷிக்காதபடிக்கு அப்பா உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் உமக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாய் அப்பா இருக்க எங்களுக்கு எங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி எங்களுக்கு கொடுக்கும்படிக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் யோபு அப்பா எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய நாமத்தை தூஷிக்கவில்லை அப்பா. அதுபோல் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய நாமத்தை தூஷிக்காதபடிக்கு உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வாழ தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்காய் செபிக்கிறோம் ஐயா. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.